அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மீன ராசி மற்றும் மீனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு நம்ம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணாமலை சிவன் அண்ணாமலையார் அவர்கள் வந்து இந்த மீனராசி, பர்டிகுலராக மீனராசி, மெயினா மீன லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு திருவண்ணாமலை சென்று வரும் பட்சத்தில் உங்களுக்கு அவர் எந்த விதமான பலன்கள் அருளுவதற்கு அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். நீங்க திருவண்ணாமலை போனீங்கன்னா இந்த மீனராசி மீன லக்னத்துல பிறந்தவங்க அங்க போனீங்கன்னா இதுதான் கிடைக்கும். அதுதான் சொல்ல வரேன், என்னென்ன பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சிவனை வணங்குறது வந்து பார்த்தீங்கன்னா செந்தாமரை மலரால் வணங்கலாம், சிகப்பாக இருக்கிற பூக்களால் வணங்கலாம், ரோஸ் கலரில் இருக்கிற பூக்களால் வணங்கலாம், அர்ச்சனை பண்ணலாம். கோதுமை அவருக்குரிய பதார்த்தம், அது வந்து பார்த்தீங்கன்னா தானியம். அந்த தானியத்தை வந்து பார்த்தீங்கன்னா தானமாக கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த இப்போ சொல்கிற போல பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அபரிதமாக நடக்க துவங்கும். அவருக்கு வந்து கோதுமையில் பதார்த்தங்கள் படைத்து பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கலாம். உங்களுக்கு தெரியும் கிரிவலம் போகிறது திருவண்ணாமலையில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலவரை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த பர்டிகுலராக மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இப்போ சொல்ல போகிற பலன்கள் தான் வந்து வந்தடையும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. சிவன் என்பவர் உலக தமிழ் பெரும்பாட்டன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும், ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். சிவனை எப்படி வணங்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணொலியில் போட்டிருக்கேன், தனியாக போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவன் சொல்கிறான் என்னன்னு, இவன் சொல்கிறான் மீனராசி மீன லக்னத்தில் பிறந்துட்டு படாத பாடாக இருக்குது நம்மளுக்கு, திருவண்ணாமலை போயிட்டு வந்தால் மட்டும் அவர் கொட்டி கொடுத்து மூட்டை கட்டி தலைமையில வச்சு அமுச்சிடுவாரா அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். சூட்சமம் அது இல்லை. இங்கே போனீர்கள் என்றால் இப்போ சொல்ல போகிற புலன்கள் தான் இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு கிடைக்கும். திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா திருவண்ணாமலை மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போனாலும் இது கிடைக்கும். ஆனால் திருமண திருவண்ணாமலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மகிமையான விஷயம் அந்த இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலே தசா நடத்துகின்ற கிரக கிரகத்தை நீங்கள் அனுசரிக்க வேண்டும். ஒவ்வொரு காணொலியிலும் படித்து படித்து சொல்லிட்டு வரேன். என்னையெல்லாம் கூட கமெண்ட்ல மிரட்டுறான், இனிமேல் இந்த மாதிரி போட்டேன்னா உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ ஆகுன்றான். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் கூட நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் கெட்டியாக பிடிச்சிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் வேண்டும். உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகம் சுபத்துவமா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் தான் பண்ணேன், அவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிடும். சுபத்துவமா இருந்து நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் எல்லாமே கிடைச்சிடும். என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து வாழ்க்கையில் வந்து நிறைவேறும். அப்படிங்கிற பட்சத்தில் நான் பிளான் பண்ணேன், நான் கணக்கு போட்டேன், இதில் வெற்றி வந்துருச்சு எனக்கு, இப்படி செஞ்சம்பார் அப்படி செஞ்சம்பார், ஆகச்சிறந்ததாக மாறிடுச்சு எனக்கு இப்படின்னு வந்து சொல்லிட்டு திரிவாங்க. அது இல்லை, தசை நடத்துகின்ற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக அவருடைய ஜாதகத்தில் இருக்கு.
அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரியில்லைன்னா தான் கஷ்டம் வரும். அதனால தான் சொல்றது, எந்த கிரகத்தின் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே, நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலே தசை நடத்துகிற கிரகம் சரியில்லை, உங்களுக்கு சரியாக சொல்லித்தர வேண்டியது என்னோட கடமை. அதனால தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்து கொண்டு நீங்கள் இந்த அண்ணாமலையை வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா, உண்ணாமலையாரை வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா, அருணாச்சலேஸ்வரரை வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, சத்தியமாக இந்த இந்த மீன ராசிக்கு என்ன கொடுக்கறதுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்காமல் நீங்கள் வாயே பேசக்கூடாது. நடக்கலை நடக்கலைன்னு சொல்லி பேசவே கூடாது. எல்லாம் சொல்ற சொல்றது நானே ஏகப்பட்ட பேருக்கு வந்து படாபாடுபட்டு சொல்லிட்டு வரேன். அவங்க கொஞ்சம் தான் கடைப்பிடிக்கிறாங்க, அப்புறம் விட்டடிச்சுட்டு போயிடுறாங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து அங்கே போனால் மட்டும்தான் கொஞ்சமான தசை நடத்துகிற கிரகம் சுபத்துவமாகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அப்புறம் விஷயத்து வந்துடலாம். அப்படின்னா காணொலி நீண்ட காணொலியாக போயிடுது. அதே மாதிரி ஒரே காணொலியில் எல்லா ராசிக்கும் லக்னத்துக்கும் சொல்லணும்னாலும் ஆவறதில்லை, ஒன் ஹவருக்கு பக்கமாக போயிடுது. அதனால் இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு இந்த திருவண்ணாமலை சிவபெருமான் எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, முதல்ல இரைப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள், இரைப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள், இது எல்லாமே விட்டு விலகும். இரைப்பை, அடிவயிறு, கேஸ்ட்ரிக்கு, அல்சர், அடிவயிற்றுல இந்த அடிவயிற்றுல இன்னொரு ஏதோ பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன். இந்த அருணா கயிறு கட்டலைன்னா வரும்பாங்க அது, ஓகேங்களா? அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கணும், வரக்கூடாது உங்களுக்கு அப்படின்னா அங்கே தான் போகணும். ஓகேங்களா? வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், அப்புறம் முதுகு சம்பந்தப்பட்ட, இடுப்பு சம்பந்தப்பட்ட, கீழ் இடுப்பு நல்ல எண்டு, அந்த இடுப்பு வலி, அந்த அந்த சமாச்சாரங்கள், இங்கெல்லாம் இருக்கக்கூடிய ரோகங்கள் உங்களை விட்டு அகலணும் அப்படின்னா நீங்கள் அங்கே தான் போகணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் வந்து இன்னும் என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீண்ட கால திருமண சண்டைகள் முடிவுக்கு வரும். இங்கே போனீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடோடு வாழ்வாங்க, தொட்டுக்காமையே வாழ்கிற கால ஆளுங்கெல்லாம் இந்த ஊரில் இருக்கிறாங்க, இந்த நாட்டில். அதனால் நீண்ட கால திருமண சண்டைகள் முடிவுக்கு வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் டைவர்ஸ் கேட்டு ரொம்ப போராடிட்டு இருந்தீங்கன்னா இங்கே போனீங்கன்னா கிடைச்சிரும். நல்லா புரிஞ்சுக்கங்க, டைவர்ஸ் வந்து கிடைச்சிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள், தீராத கடன் சுமைகள் உங்களை போட்டு வாட்டுது அப்படின்னா இவர் மனசு வச்சாதாங்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் கடன்லேருந்து வெளியே வரணும், பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்த மீனராசி மீன லக்னம். மெயினாக மீன லக்னம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிறந்தவங்க பிறந்தவங்களுக்கு எனக்கு கடன் தொல்லை ரொம்ப போட்டு வாட்டுது அப்படின்னா நீங்கள் அவர் தான் வந்து கை கொடுப்பார், அவர் தான் உங்களை வந்து மேலே தூக்கி விடுவார். வழிகள் வந்து அவரை போய் வணங்கினீங்கன்னா தான் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அப்புறம் அடிக்கடி தேக நோய்வாய்ப்படுதல், ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்கிறது, அடிக்கடி எஃபெக்ட் ஆகிட்டே இருக்கிறது. ஹாஸ்பிட்டல் சமாச்சாரம் தானே இவனுக்கு எப்போ பார்த்தாலும் இவளுக்கு எப்போ பார்த்தாலும் பொழுதுனைக்கும் ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க வந்து இந்த திருவண்ணாமலைக்கு போட்டீங்கன்னா முழு முற்றாக அது அழிந்து போகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் எதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. எதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. எதிரிகள் ஜாஸ்தியா இருப்பாங்க வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, வீட்டில் அக்கம் பக்கத்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பிடிக்காம இந்த எதிரி வந்து அவ்வளோ வந்து பெரிய அவன் அவன் நம்மளை விட நம்மளை பற்றி எதிரிகளுக்கு தான் நிறைய தெரியுது. அவ்வளோ டேட்டா கலெக்ஷன் பண்ணி வச்சிருப்பானுங்க. அந்த மாதிரி அந்த எதிரிகள் முழுமுற்றா ஒழியணும் அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு அருள். நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வம்பு சண்டை வந்து வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு சும்மாவே வம்புக்கு இழுக்கிறானுங்க, வம்புக்கு இழுக்கிறாளுங்க, பெரிய ராவடியா இருக்கு வம்பு சண்டை. இது எல்லாமே வந்து தீரணும், உங்களுக்கு அது இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அவர் தான் வந்து அருளணும். அதே மாதிரி கோர்ட்ல ஒரு வழக்கு நடக்கிறது, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டிகள், பொறாமைகள், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு சமாச்சாரங்கள் எதுலையாவது மாட்டிட்டு இருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் போக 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 அவரை தரிசனம் பண்ண பண்ண ஞாயிற்றுக்கிழமை தான் தரிசனம் பண்ணணும். மெயினாக சிவன்னாலே ஞாயிற்றுக்கிழமை, திங்கிழமெல்லாம் போகக்கூடாது. பவர்ஃபுல் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஞாயிறு சிவன், ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, அப்படிதான் பாடல் இருக்கு. அதனால அந்த ஞாயிறும் சிவனும் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் அதில் வந்து இருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் வணங்கணும் அவரை. ஆறு டு ஏழு சூரிய ஓரை வரும், அதில் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. கோர்ட்டு கேஸ், இதில் வழக்குகள், என்னென்ன சிக்கல்கள், பேப்பர் ஒர்க்ஸில் சிக்கல் மாட்டிட்டு இருக்கிறது, கடன் வாங்குறதுல வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செக்கு மாட்டினதுல வழக்குகள், நில புலன்கள் வழக்குகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல வழக்குகள், தேவையற்ற வழக்குகள், ஏன் வண்டி வாகனம் செல்லும்போது அந்த க பிரச்சனைகள், அதில் வந்து ஏதாவது லைட்டாக டச் ஆகிட்டு அதனுடைய வழக்குகள், இந்த மாதிரி வழக்கு சம்பந்தமான எதாக இருந்தாலும் சரிங்க அவரு தான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமையணுமா, அவர் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் நிறுவனத்திலேயோ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ அந்த பத்து பேர் வந்து நல்லவங்களா இல்லை, எனக்கு அமைய மாட்டேன்றாங்க, சரியான முறையில் வேலை செய்ய மாட்டேன்றாங்க, பிரச்சனையை கொடுக்குறாங்க, இது எல்லாம் போகணும்னா அவர் தான் வந்து கொடுத்தே ஆகணும். அப்புறம் நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க ஒரு இடத்துல, ஊதிய உயர்வு இல்லை, கூலி கம்மியாக இருக்குது, ஊதிய உயர்வுல சம்பள பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது அவர் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அங்கே போனீங்கன்னா வராத பணம் கைக்கு வரும், வட்டி தொழில் ஆகச்சிறந்ததாக மாறும். நீங்கள் வட்டி தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, ஃபைனான்ஸ் வச்சு நடத்துனீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து போயிடுவீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு வீடு கட்டிட்டீங்க, இன்னொரு வீடு கட்டி வண்டி வா இன்னொரு வீடு கட்டி வாடகைக்கு விடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் ரெண்டு வண்டி வேணும் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக அப்படின்னாலும் சரி, இரண்டாவது வீடும் இரண்டாவது வாகனமும் அவர் தான் பொறுப்பு, அவர் தான் கொடுக்கணும். அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டீங்க, இன்னும் ரெண்டு வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, முடியல, அங்கே போனீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வங்கி கடன், வங்கி கடன் கேட்ட இடத்தில் பணம் வருதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே அங்கே தான் இருக்குது. இதுக்காக கிரெடிட் கார்டு கிடைக்கிறதுக்காக திருவண்ணாமலை போயிட்டு வருவீங்களா அப்படின்னா ரொம்ப நாள் நீண்ட நாளாக எங்கேயுமே கிடைக்காம இருந்திருக்கலாம். ஒரு வேளை போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா சகலவிதமான போட்டிகள், எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு போட்டி அல்லது வந்து ஒரு போட்டி தேர்வு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு, இதிலெல்லாம் வெற்றி கிடைக்கணும்னா இவர் மட்டும்தான் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு அரசாங்க வேலை வேணுமா, இவர் தான் கொடுப்பார். தனியார் துறையில வேலை வேணுமா, இவர் தான் கொடுப்பார். வெளிநாட்டில் வேலை வேணுமா, இவர் தான் கொடுப்பார். ஓகேங்களா? உங்கள் லக்னம் எதுவோ அதை பொறுத்து தான் வந்து இந்த வெளிநாடு சமாச்சாரம் நிறைய வேலை செய்யும். அதனால வெளிநாடு சார்ந்த வேலைகள், வெளிநாட்டு சார்ந்த வேலைகள், உள்ளூர் சார்ந்த வேலைகள், அரசு பணிகள், தனியார் பணிகள், இந்த மாதிரி வேலை சார்ந்த சகலவிதமான விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. வேலை இல்லாமல் திண்ட திண்டாடிட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூஸாக இங்கே போயிட்டு வாங்க, உங்களுக்கே ஒரு புது யுக்தி வந்து பிறக்கும். இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே நீங்கள் வந்து நினைக்க கூடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. காணொலி வந்து ரொம்ப நீண்டதாக போயிடும், போதும். இதை வந்து இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு இந்த திருவண்ணாமலை சிவன் அவரை வணங்கும் பட்சத்தில், அருணாச்சலேஸ்வரரை வணங்கும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுப்பதற்காக அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிற கடமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் தான் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது எல்லாம் கிடைக்கணும்னா தசா நடத்துகிற கிரகம் அனுசரிக்கணும். சிவனையே நீங்க வந்து வீட்டில் கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சா கூட இதெல்லாம் கிடைக்காது. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து விட்டீர்கள் என்றால் ஆகச்சிறந்த புத்திசாலி நீங்கள் தான். உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்தே வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.